போடு. என்ன இந்த சாண்ட்ராக்கா வாட்டர்மெலன் சொல்ல சொல்ல தன்னை பேட் கேரக்டர் அப்படின்னு சொல்லியும் வந்து எதுவுமே சொல்லல, சண்டை வரலையே நினைச்சேன். மிட் நைட்ல ரெண்டு பேத்துக்கும் வந்து பயங்கர சண்டைங்க. ஒயில்ட் கார்டு என்ட்ரி வந்தவங்க வாட்டர்மெலனை இப்படி டீல் பண்ணும் அப்படி டீல் பண்ணும், ஏன் அவங்கள்ட்ட சண்டை போடுறீங்க அப்படின்னு ஆயிரத்தெட்டு இது சொன்னாலும் இல்ல இல்ல நாங்களும் அதே மாதிரிதான் வாட்டர்மெலன்ட்ட வம்புழுப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் பேசுறாங்க. வாட்டர்மெலனை பத்தி தான் நம்மளுக்கு தெரியும். யாராவது ஒருத்தங்க தன் நடிப்பை பத்தி வந்து சின்ன ஒரு விஷயம் சொல்லிட்டாலே பயங்கர கோவப்படுவாரு. ஏற்கனவே உள்ள கண்டஸ்டன்ஸ் சண்டை போட்டு சண்டை போட்டு போர் அடிச்சு போச்சு. இப்ப வந்திருக்க சாண்ட்ராட்டையும் கிட்டத்தட்ட வந்து வம்புழுத்துட்டாங்க. அப்படி மிட் நைட்ல பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டாங்க. இதுக்கிடையில வியானா ஒரு சாட்சிக்கு வராங்க. அதுக்கு அது மட்டும் இல்லாம சாண்ட்ராவில தவிர பிரஜன் வந்துருவாப்ல. பிரஜன் வந்து கை நீட்டி பேசாத கை நீட்டி பேசாத அடி பொளந்துருவேன் அப்படின்ட்டு வந்து வாட்டர்மெலனை பயங்கரமா மிரட்டுறாரு. இதுக்கு இவங்க ரெண்டு இடையில சண்டை இதுதான் சாக்குன்னு வந்துட்டு ஏய் சும்மா கத்தாதீங்க அப்படின்ட்டு வந்து திவ்யா கணேஷ் வந்து சரியா வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போறாங்க. இப்படி எல்லாம் வந்து மிட் நைட்ல பயங்கரமான சில விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பயும் கேட்கறதா உங்க பொண்ணான கைகள்ல ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒயில் கார்டு என்ட்ரி வந்தவொடனே வாட்டர்மெலனுக்கு எல்லாருமே அட்வைஸ் பண்ணாங்க. அது மாதிரிதான் வந்து சாண்ட்ரா வந்தவொடனே என்ன சொன்னாங்க, இதெல்லாம் வாட்டர்மெலனுங்கிறது என்ன பேரு, ரொம்ப கிரிஞ்சா இருக்கு, யாராவது இப்படி ஒரு பேரை வைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து வாட்டர்மெலனுக்கு அட்வைஸ் பண்ணாப்ல. அதுக்கப்புறம் வாட்டர்மெலன் என்ன சொல்லிட்டு போறாரு, இது வந்து எனக்கு மக்கள் கொடுத்த பேரு, இது எனக்கு நல்லா இருக்கு. ரெண்டாவது வந்து பிக் பாஸ் டீமே வந்து நான் டாக்டர் திவாகரன் தான் கொடுக்க சொன்னேன், அவங்க தான் வாட்டர்மெலன் ஸ்டார் நல்லா இருக்குன்னு கொடுக்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அதுக்கப்புறம் வாட்டர்மெலனை வந்து இதை எப்படா இதை சண்டை இழுக்கணும் அப்படின்னு இழுத்துட்டு இருக்கப்ப வந்து பிக் பாஸே வந்து இவங்களை வந்து சண்டை இழுக்க வைக்கணும் அப்படின்ட்டு ஒயில் கார்டுக்கு ஆப்போசிட்டா வந்து அதர் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், எங்களுக்கு வந்தா என்ன தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வச்சிருப்பாங்க. அதுல ஒயில் கார்டு என்ற கண்டஸ்டன்ஸுக்கு எப்படி எல்லாம் நீங்க அட்வைஸ் பண்ண போறீங்க, வந்து எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதான் சாக்குன்னு வாட்டர்மெலன் வந்து சாண்ட்ரா பார்த்து வந்து நீங்க ரொம்ப பேட் கேரக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. பேட் கேரக்டரா சேம் கேரக்டரா ஏதோ சொல்லுவாங்க சரியா. சாண்ட்ரா புரிஞ்சுக்கிட்டது வந்து பேட் கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை வந்து வாட்டர்மெலன் மென்ஷன் பண்ணி என்ன வந்து ஒருத்த வந்து மனசு நோகுறாப்புல வந்து என்ன வாட்டர்மெலன் ஸ்டார்னு இப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கிரிஞ்சா இருக்கு இந்த பேரு, உங்க இந்த பேரை வந்து நீங்க மாத்துங்க அப்படின்னு வந்து என்னை வந்து கிண்டல் அடிச்சாங்க, என்னை வந்து ஒரு மாதிரி வந்து பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப சாண்ட்ரா வாயை திறக்க மாட்டாங்க. மிட் நைட்ல வாட்டர்மெலனை கூப்பிட்டு வந்து நீங்க எதுக்கு என்ன வந்து பேட் கேரக்டர்னு சொல்றீங்க, நான் வந்து வாட்டர்மெலன் பேரு கிரிஞ்சா இருக்கு, அதுக்கு பதில் வேற ஏதாவது ஒரு பேர் வைக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆனா நீங்க வந்து என்னன்னா பேட் கேரக்டர்னு சொல்றீங்க, பேட் கேரக்டருங்கிறது வந்து எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா, என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு வாட்டர்மெலன் வந்து காமா தான் பேசுறாங்க. ரெண்டு பேரும் ஆரம்பத்துல காமா தான் உட்காந்து வந்து இதை டீல் பண்ணணும் அப்படின்னு பேசுறாங்க. அதுக்கு வாட்டர்மெலன் வந்து இல்லக்கா, இது வந்து வாட்டர்மெலன் வந்து எனக்கு மக்களால கொடுக்கப்பட்டது, என்னோட ஆக்டிங் திறமையினால இந்த வாட்டர்மெலன்ங்கிற பேரை வாங்கினேன், இது எப்படி நீங்க கிரிஞ்சுன்னு சொல்லலாம், இந்த விஜய் டிவிலேயே நான் வந்து டாக்டர் திவாகர் தான் கொடுத்தேன், அவங்க தான் வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து பேர் கொடுத்தாங்க. இந்த தமிழ்நாட்டுல மக்கள்கிட்ட வந்து ஸ்டாருங்கிற ஒரு பேர் வாங்குறதே ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கையில எனக்கு இந்த இவ்வளவு சின்ன நாட்களுக்குள்ள எனக்கு வாட்டர்மெலன் ஸ்டார் கிடைக்கிறது வந்து மக்கள் வச்ச பேரு, அதை நீங்க கிரிஞ்சுன்னு சொல்லக்கூடாது, அது கிரிஞ்சுன்னு சொன்னீங்கன்னா அது தப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதே சொல்லிக்கிட்டு இருந்தாரு. சாண்ட்ரா ஒரு கட்டத்துக்கு மேல வந்து நீ அதெல்லாம் சரி, என்ன எதுக்கு பேட் கேரக்டர்னு சொல்ற அப்படின்னு உடனே டென்ஷன் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் வாட்டர்மெலன் கத்த ஆரம்பிச்சிருவாரு. பாருங்க, என்ன வாட்டர்மெலன் சொன்னது வந்து கிரிஞ்சு தான், அது தப்பான விஷயம் தான், எனக்கு பிடிக்கல, அது எப்படி நீங்க சொல்லுவீங்க, மக்கள் கொடுத்த பேரு அப்படின்னு வந்து கையை இப்படி நீட்டி நீட்டி பேசுவாங்க. அதுக்கு இடையில வந்து பிரஜன் வந்து சில விஷயங்கள் சொல்லிட்டு இருக்க பேர்ல வாட்டர்மெலன் வந்து சாண்ட்ரா பத்தி இப்படி ஒரு மாதிரி பேசுவாங்க. ஆனா சாண்ட்ராவும் தான் கையை நீட்டி பேசுவாங்க. இருந்தாலும் வந்து பிரஜன் வந்து கையை நீட்டாத கையை நீட்டாத அப்படின்னு வந்து பயங்கரமா வந்து ஒரு மாதிரி தோரணையில பேசுவாப்ல. உடனே விக்கல் விக்ரம் வந்து அங்க தடுத்து நிப்பாட்டுவாப்ல. இப்படி நிப்பாட்டிட்டு இருக்கையில வந்து வாட்டர்மெலன் வந்து என்ன எல்லாரும் மிரட்டுறீங்களா, என்ன என்ன மிரட்ட தோணியில பேசுறீங்க அப்படின்னு உடனே பிரஜன் வந்து நான் மிரட்டனா இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. ஆனா மிரட்ட தோணியில தான் பேசியிருப்பாரு. இருந்தாலும் வாட்டர்மெலன் வந்து அந்த இடத்துல அந்த இதை விடவே மாட்டார். என்ன பார்த்து எப்படி நீங்க வாட்டர்மெலன் வந்து ஒரு கிரிஞ்சான பேரு, அந்த பேரை மாத்துங்கன்னு எப்படின்ட்டு அந்த சொன்னதையே சொல்லிட்டு இருப்பாரு. எத்தனை பேர் வந்து பேசினாலும் பேச மாட்டாங்க. அந்த இடத்துல வியானா வேற வந்து சாண்ட்ரா கூப்பிடுவாங்க. வியானா நீங்க வந்து இதுக்கு சாட்சி சொல்லணும்னா சொல்லலாம் அப்படின்னா வியானா வந்து நீங்க இது கிண்டலாலாம் நீங்க சொல்லல, ஆனா ஒரு மாதிரி வந்து தோரணையில பேசுனீங்க, அதாவது என்ன சொல்றது, ஒரு மாதிரி வந்து இது ஒரு பேர் வந்து நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த இடத்துல வந்து திவ்ய கணேசன் உள்ளுக்கு வந்து வியானா அவங்க ஒன்றும் அப்படிலாம் சொல்லல, நார்மலா சொன்னாங்களா, இருக்கிறதுலே அவங்கள போல்டா பேசுனது நான் தான், என்னத்தான் வந்து அவர் வந்து பயங்கரமா கடுமையா பேசினாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே வாட்டர்மெலன் ஆமா நீங்க போல்டா பேசுனீங்க, ஆனா நீங்க வார்த்தையை விடல, ஆனா சாண்ட்ரா இவங்க வந்து ரொம்ப கிரிஞ்சா இருக்கு அப்படின்னு வார்த்தையை விட்டாங்க, அதான் எனக்கு கோபமா இருந்தது, அதான் நான் வந்து அந்த பிளாஸ் பிக் பாஸ் கேட்டோடனே நான் சொன்னேன், இதை வந்து எப்படி நீங்க என்கிட்ட கேட்கலாம் அப்படின்ன உடனே சாண்ட்ரா வந்து யாரும் கேட்கக்கூடாது, இந்த வீட்டுக்குள்ள எனக்கு கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஒரு இடையில வந்து வாட்டர்மெலனை பார்த்து எதா இருந்தாலும் என் மூஞ்சியை பார்த்து சொல்லு சரியா, சும்மா வந்து அங்க போய் எப்படிலாம் ஃபால்ஸ் அலிகேஷன் வைக்காத, பேட் கேரக்டர்னு எப்படி எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதுக்கு வாட்டர்மெலன் வந்து எனக்கு வெளியில வேணா உங்களுக்கு எப்படி தெரியும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் இதை வச்சு பேட் கேரக்டர் கிரிஞ்சுங்கிறது ஒரு கெட்ட வார்த்தை, வாட்டர்மெலன் வந்து மக்கள் கொடுத்த பேரு அப்படியே சொன்னதே சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இதை பார்த்துட்டு திவ்ய கணேசன் வந்து அவங்க வந்து கேப்டனா வந்து அந்த இடத்துல ஸ்கோர் பண்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரெண்டு பேரும் கத்தாம அமைதியா பேசுங்க சரியா, பேசுங்க, வேச வேணாம்லாம் கத்தாதீங்க, அங்கிட்டு ஓர ஓரமா போய் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒயில் கார்டு என்ட்ரி உள்ளுக்கு வந்தவங்க மத்தவங்களை டார்கெட் பண்றவங்கள மீண்டும் மீண்டும் வந்து வாட்டர் மலனையும் பார்வதியும் டார்கெட் பண்ற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கு. டார்கெட் பண்ணா பண்ணிட்டு போட்டோம், ஆனா நீங்க என்ன அடி அடிச்சாலும் அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, மாத்த முடியாது. அதனால இந்த பிரச்சனையை வச்சு மத்த கண்டஸ்டன்ஸ் விளாண்டதெல்லாம் வந்து ஆஹ் இதுல மறைஞ்சு போயிருது. முக்கியமா வந்து கனி, சபரி, எஃப்ஜே இவங்க எல்லாருமே வந்து இப்ப வந்து பேசி மறுபடியும் வந்து ஒயில் கார்டு என்ட்ரியோட மிங்கிள் ஆன மாதிரி நம்மளுக்கு தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? வாட்டர்மெலன் அப்படிங்கிற பேரை வந்து கிரிஞ்சா இருக்கு அப்படின்னு சொன்னது வந்து தப்பு தானா, இல்ல அப்படின்னா வாட்டர்மெலன் வந்து பேட் கேரக்டர் மென்ஷன் பண்ணது தப்பு தானா அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.